ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே நம்மளுடைய கமல் சாரும் கௌதமி மேடமும் வந்துட்டு லிவிங் டுகெதரா வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. கமல் சாருக்கு ஸ்ருதிஹாசன், அக்ஷராஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. கௌதமிக்கும் வந்துட்டு ஒரு பொண்ணு இருந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதோ பிளவு ஏற்பட்டு பிரிஞ்சுட்டாங்க. இதுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டு பல்வேறுபட்ட காரணங்கள் சொன்னாலும் கௌதமி மேடம் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னோட பொண்ணோட ஃபியூச்சருக்காக தான் வந்துட்டு நான் கமலை பிரியிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மற்றபடி எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லியிருந்தாங்க. எதுக்காக இவங்க இவங்களோட பொண்ணோட ஃபியூச்சருக்காக கமல் சார் பிரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸ்ருதிஹாசனுக்கும் கௌதமி மேடமுக்கும் மிகப்பெரிய சண்டை. எதுக்காகனா கௌதமி மேடம் வந்துட்டு தன்னுடைய பொண்ணை வந்துட்டு சினிமா துறையில இன்ட்ரோடியூஸ் பண்ண இருப்பதாகவும் ஹீரோயினா வலம் வர வைக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறதாகவும் கௌதமி சார் கமல் சார்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா ஸ்ருதிஹாசன் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, கமல் சார்கிட்ட சொல்லி, இல்ல இப்போ நான் ஆல்ரெடி சினி ஃபீல்டில் இருக்கேன், இவங்களும் வந்தா எனக்கு காம்படிஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதனாலேயே அந்த குடும்பத்துல விரிசல் ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. இப்போ கௌதமி மேடம் தன்னோட பொண்ணை கூட்டிக்கிட்டு ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் ஏறி இறங்குறாங்களாம். ஆனா எல்லா ஹீரோஸும் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு ஹீரோயின் ஃபேஸ் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே இன்சல்ட் பண்ற மாதிரி பேசி வந்துட்டு இருக்காங்களாம். இவங்க தனுஷ் கிட்ட போய் கேட்டதுக்கு அப்புறமா கூட வந்துட்டு தனுஷும் வந்துட்டு இவங்களுக்கு எந்த சான்ஸும் கொடுக்குற மாதிரி இல்லையா. இதனால மனசுடைஞ்சு போயிருக்காங்க நம்மளுடைய கௌதமி. அவசரப்பட்டு கமல் சாரை பிரிஞ்சுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஃபீல் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். கூடிய சீக்கிரமே வந்துட்டு மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.